வணக்கம். இன்றைக்கி ஜானுஸ் கிச்சனில் கேழ்வரகு மாவில் இனிப்பு அடை செய்யலாம். இதை குழந்தைங்களுக்கெலாம் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு அதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா கரைச்சி மூடி வச்சிட்றேன். அது கரையட்டும். ஒரு கடாயில் 2 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாவு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெறும் கடாயிலே இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இந்த நெய்யெல்லாம் எல்லா இடத்துலையும் மெல்ட் ஆகி படணும். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய், நல்லா நெத்து தேங்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும், சேர்த்துக்கிட்டு அதையும் அந்த நெய்யிலே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதை அந்த மாவில் சேர்த்துக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த வெல்லத்தை தூசி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவில் 2 சிட்டிக்கை உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைக்கரைசல்லையே அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி அதை கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. ஒரு பாலித்தீன் கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். தோசை தவா நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருந்த கேழ்வரகு மாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நல்ல மிதமான தீயிலே இதை வேக வைக்கணும். நல்லா உள்ளெல்லாம் மெதுவாக வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் நெய் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ரெண்டு பக்கமும் செவக்க விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேங்காய் பூலாம் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும்பொழுது குழந்தைங்களுக்கெல்லாம் இதை செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.